மதுரா டாக்கீஸ் தயாரிப்பில் இயக்குனர் ராமச்சந்திரன் இயக்கத்தில் வட்டார வழக்கு திரைப்படம் உருவாகியுள்ளது. இதில் டூலெட் ஹீரோ சந்தோஷ் மற்றும் ரவீனா ரவி மற்றும் பலர் நடித்துள்ளனர். படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். கேபிள் சங்கர் சார் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வெளியான படங்களில் அறிமுக இயக்குநர்களில் சிறந்த படங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினோரு படங்கள் லிஸ்ட் பண்ணியிருந்தாங்க ஒரு ஊடகம், தொலைக்காட்சி ஊடகம். அதில் ஒரு ரொம்ப சந்தோஷமான விஷயம், அந்த பதினோரு படத்தில் ஆறு படம் நம்ம கம்பெனி மூலியமாக பண்ணியிருக்கோங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது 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 எல்லாமே சின்ன படங்கள், எல்லாமே பெரிய ஸ்டார் காஸ்ட் சப்போர்ட்டோட வராத படங்கள். அதை வந்து மீடியா, ப்ரெசன்ட் மீடியா சப்போர்ட்டில் மட்டும்தான் அந்த படங்கள் வந்து வெளியில் தெரிய வச்சுது. ஏன்னா ரெண்டு கோடி மூணு கோடி ப்ரொமோஷனல் எக்ஸ்பென்ஸ் பண்ணி பண்ணக்கூடிய படங்கள் கிடையாது அது. இந்த படம் நல்லா இருக்குது, ரசிகர்கள் நீங்கள் பாருங்கள் அப்படின்னு நீங்கள் சொல்கிறத வச்சு வளர்ந்த படங்கள். அந்த அந்த படத்தை நீங்கள் கையில் எடுத்து எடுத்துகிட்டு போனீங்க. எனக்கு அது மாதிரி ஒரு படம், ஒரு பர்சனல் கனெக்டில் உள்ள ஒரு படம் வட்டார வழக்கு. பேரலல் சினிமா. இப்போ எனக்கு வந்து நான் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக ஒரு ஒரு விநியோகம் பண்ணும் பொழுது முழுக்க முழுக்க அது வந்து வர்த்தக ரீதியில் படங்களை வந்து விநியோகம் பண்ணிக்கிட்டு இருப்போம். நான் ஒரு தொழிலில் இருந்துக்கிட்டு இருக்கேன். என் தொழிலில் ஒரு பேரலல் சினிமா அல்லது வந்து ஒரு ஒரு ஆத்மார்த்தமாக ஒரு கலைஞன் ஒரு படத்தை பண்ணுறாரு அப்படிங்கிறப்ப ஏன் மன திருப்திக்கு ஒரு சில விஷயம் பண்ணணும் அப்படின்னு நினப்போம்ல, அந்த மாதிரி ஒரு படம் வட்டார வழக்கு. இந்த படத்தை எடுத்துட்டு என்னென்னா இங்கே நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஒரு இன்றைக்கி ஒரு ப்ரொமோஷன்னா ஒரு ரெண்டு கோடி ரூபா மூணு கோடி ரூபா ப்ரொமோஷன் பண்ணாதான் அந்த சவுண்டு வந்து கடைக்கோடி ரசிகர்கிட்ட வரைக்கும் போய் சேருது. இன்றைக்கி அந்த அவ்வளோ பெரிய பிரமிப்போ அவ்வளோ பெரிய சத்தமோ ப்ரொமோஷனல் சவுண்டோ இல்லாமல் ஆடியன்ஸ் தேட்டருக்கு வர்றதுங்கிறது பெரிய சேலஞ்சான விஷயமா இருக்குது. இப்போ சின்ன சின்ன படங்கள் எடுத்து அந்த படத்தோட ப்ரொமோஷன் பண்ணும்பொழுது கூட நம்ம என்ன பண்ணி பண்ணிடுறோம்னா மேக்ஸிமம் அந்த தயாரிப்பாளர்கிட்டயே இப்போ இந்த உங்களோட ப்ரொமோஷன் சைஸ் இது, இதை இந்தந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு நம்ம வந்துடுறோம். என்ன என்னென்னா அந்த ப்ரொமோஷனல் காஸ்ட்டை தேட்டர்லேருந்து ரெக்கவரி பண்ணி கொடுக்குறதேங்கிறது வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய சவாலான விஷயமா இருக்குது. இப்போது இப்போ ஒரு படம் ஒரு நூறு ஸ்க்ரீன் போடுறோம்னா சர்வசாதாரணமாக க்யூபுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டீன் லேக்ஸ் வந்துட்டு அந்த நூறு பட நூறு தேட்டருக்கான அமௌண்ட்டை அவங்க கட்ட வேண்டியிருக்கு. அதுக்கு மேலே சும்மா போஸ்டர் வினையல் இப்படி வச்சா கூட ஒரு சர்வசாதாரணமாக ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் ஒடியாந்துருது. இது வந்து என்னென்னா ஒரு அறிமுக பெரிய அளவு அறிமுகம் இல்லாத ஒரு நடிகர்களையோ பெரிய ச ஆறாவாரம் இல்லாத ஒரு திரைப்படத்தையோ வச்சுட்டு இதை வந்து ரெக்கவரி பண்ணி இதுக்கு ஆடியன்ஸ் உள்ளே வந்தான்னா படம் பிடிக்குது. ஆனால் அந்த ஆடியன்ஸை உள்ளே கொண்டு வர்றதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு பெரிய சப்தத்தை எழுப்ப வேண்டிய இதில் இருக்கும். இப்போது இந்த மாதிரி இதில் நம்ம கண்ணுசாமி ராமச்சந்திரன் மாதிரி ஒரு அப்பழுக்கற்ற கலைஞன், எனக்கு வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல. இவர் படம் பார்த்ததுலேருந்து இந்த படத்தில் நான் வந்து இன்வால்வ் ஆகணும், இந்த படத்தில் நான் இன்வால்வ் ஆகணுங்கிறது வந்து எனக்கு வந்து நான் ப டெய்லி ஒரு படம் பார்க்குறேன். கிட்டத்தட்ட பத்திரிகையாளர்கள் நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு படம் பார்ப்பீங்க, நான் மினிமம் ஒரு படம் பார்ப்பேன். பார்க்கும்போது எல்லா படத்துலேயும் வந்து என்னால் வந்து முழுமையாக, அதாவது ஃபினான்ஷியலாக ஈடுபட முடியாது. நான் அப்படி ஈடுபட்டேன்னா என்னால் இந்த வேலையை தொடர்ச்சியாக பண்ண முடியாது. ஆனால் இந்த இதை நான் என்ன பண்ண முடியும், இந்த படத்தை வந்து இந்த படத்துக்காக நான் என்ன பண்ண முடியும், என்னோட அதிகபட்சம் என்னோட உழைப்புக்கான ஊதியத்தை வாங்காமல் இதை பண்ண முடியும். நான் அப்படி தான் இந்த படத்தை பண்ண போகிறேன். நான் அவர்கிட்ட சொல்லலை, ஸ்டேஜில் சொல்லணுங்கிறதுக்காக தான் சொன்னேன். இந்த படத்து இந்த படம் சார்ந்து இதை வந்து நான் வந்து வர்த்தகமாக எடுத்து பண்ணலை. இந்த படத்தை என் ஆத்ம திருப்திக்காக ஒரு படமாக எடுத்து பண்ணுறேன். நான் சார்ந்த கலை, நான் சார்ந்த சினிமாவில் ஒருத்தன் வந்து ரத்தமும் சதையுமா போராடி ஒரு படம் பண்ணுறாரு. அந்த அந்த படத்துக்கு உண்மையாக இருக்கணும் அப்படின்னு அதில் வந்து கிடைச்ச விஷயமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு விஷயத்த சொல்லணும். இது இந்த படத்தை வந்து உங்களில் ஒரு பத்திரிகை நண்பர் தான் எனக்கு வந்து அறிமுகப்படுத்தினார். இந்த படத்தை பாருங்கள் நல்லாயிருக்கும் அப்படின்னு. நான் அந்த படத்தை போய் பார்த்தேன், எனக்கு வந்து அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. இப்போ நீங்கள் இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயம், நான் வந்து இந்த படத்தை எடுத்து பண்ணணுங்கிறப்ப சுரேஷ் சந்திரா சார், நாசர் சார் இவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நீங்கள் ஏதாச்சும் பார்த்த படங்களில் நல்ல படத்துக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக அந்த படத்துக்கு நாங்களும் சப்போர்ட்டிவாக இருப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.